ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சு விடிய நாலு மணிக்கு வந்து இத்தனை போலீஸ்காரங்க வீட்டுக்குள்ள அத்துமீறி நான் கேட்டை திறந்து விடல, என் வீட்டு கேட்டை திறந்து இப்படி வந்து நிக்கீங்க.
திருச்செந்தூர் முருகன் கோயில்ல பாத்ரூம் வரை களவு. அப்ப என்ன நிர்வாகம் இருக்கு, எதுக்கு செக்யூரிட்டி போட்டிருக்காங்கிறது? திருச்செந்தூர் முருகன் கோயில்ல செயலற்று கிடக்கு செக்யூரிட்டி. இப்போ வச்சது ஒரு மாசம் ஆகுது திறந்து. அதுக்குள்ள வெஸ்டர்ன் டேங்க் இல்ல, டேங்கை தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கழிவறைக்கு கூட பாதுகாப்பு இல்லை.
நீங்கள் என்ன தானே கதவு திறக்க சொல்கிறீங்க? நீங்கள் நீங்கள் பத்து பேர் நிற்கீங்க, நீங்கள் போலீஸாங்க கூட எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன தானே கதவு திறக்க சொல்கிறீங்க? அப்போ கேஸ் எதுன்னு எதுவுமே எனக்கு தெரியாமல் நான் எப்படி கதவு திறக்க முடியும்?
கதவு திறப்பா.
அவர் பேசுற வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகட்டும். திறக்க முடியாதுன்னு சொன்னார்ல, அதுவும் ரெக்கார்ட் ஆகட்டும்.
நான் திறக்க முடியாதுன்னு சொல்லல, என்ன காரணம்னு சொல்லுங்க.
நீங்க திறக்க முடியாதுன்னு சொன்னீங்க.
நான் திறக்கேன்னு சொல்றீங்க, நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல, நீங்க திறக்க முடியாதுன்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல, நீங்க நான் நீங்க பேச்ச மாத்துறீங்க.
உங்க பையன் திறக்க முடியாதுன்னு சொன்னாரு.
வீட்டுக்குள்ளே அவங்களா பாட்டு வந்து நிற்காங்க. அவுத்துருக்கிற நாயை அடிக்க ட்ரை பண்ணுறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சு விடிய நாலு மணிக்கு வந்து இத்தனை போலீஸ்காரங்க வீட்டுக்குள்ள அத்துமீறி நான் கேட்டை திறந்து விடல, என் வீட்டு கேட்டை திறந்து இப்படி வந்து நிக்கீங்க. எப்படிங்க நீங்க கேட்டை திறந்து உள்ள வந்தீங்க? நான் திறந்து நான் உங்களுக்கு கதவை நான் கதவை திறந்து விடல, எப்படி நீங்க உள்ள வந்தீங்க?
நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு போலீஸ்காரங்க.
காலையில் நாலு மணிக்கு கதவை டம்மு டம்முன்னு தட்டுறாங்க. ஜன்னல் வழியாக உள்ள லைட் அடித்து பார்க்காங்க.
ஏன் நான் கேட்டு திறந்து உங்களை உள்ள விடல, எப்படி உள்ள வந்தீங்க?
கதவை திறங்கங்காங்க. எதுக்குன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. வாரண்ட் இருக்கான்னு கேட்டாலும் அதுவும் எதுவும் சொல்ல மாட்றாங்க.
எப்படிங்க இத்தனை போலீஸ்காரங்க என் வீட்டுக்குள்ள வந்தீங்க?
வாரண்ட் இருக்கான்னு கேட்டாலும் எதுவும் ஒரு ரிப்ளை இல்லை.
என் கேட்டுக்குள்ள எப்படி நீங்க வந்தீங்க?
கதவை திறங்கன்னு மட்டும் தான் சொல்கிறாங்களே தவிர வாரண்ட் இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, எதுக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏன் பெர்மிஷன் இல்லாம நீங்க என் வீட்டுக்குள்ள எப்படி வந்தீங்க இத்தனை போலீஸ்காரங்க?
கதவை திற, இல்லைன்னா உள்ளே வச்சிருவோன்னு மிரட்டுறாங்க. நவுலு மணி, ஏ நவுண்டு இல்லைண்ணே நவுலு.
அப்படி இல்லடா, வீட்டுக்குள்ள நம்ம பெர்மிஷன் இல்லாம வந்திருக்காங்க.
ஏ அது போலீஸார் யானே தெரியாது. நவுண்டு நில்லு.
நான் கேட்டு திறக்கல, வந்து டம்மு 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 ஜன்னலை தட்டுறீங்க, கதவை தட்டுறீங்க. எந்த போலீஸ்காரங்க இப்படி பண்ணுவாங்க?
கதவை உடைக்க ட்ரை பண்ணுறாங்க.
அடாவடித்தனமா?
அந்த அராஜகமெல்லாம் எங்க கடமையை தான் செய்தோம்.
இது அராஜகம் தாங்க. நான் கேட்டு திறந்து உங்களை உள்ள விட்டதா?
அது நீங்க சொன்னீங்கன்னா நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் கேட்டு திறந்து உங்களை உள்ள விட்டதாங்க?
நாங்க எங்க கடமையை தான் செய்யறோம். உங்க வீட்டுக்காரருக்கு மேல கேஸ் இருக்கு, இன்னும் அரெஸ்ட் பண்ணவே இல்லை.
நீங்க நான் கேட் நான் பூட்டி இந்த பூட்டை உடைச்சு நீங்க அவ்வளவு பேரும் உள்ள வந்திருக்கீங்க.
அதனால தேடி இருக்கோம், அவ்வளவுதான். நாங்க
நான் உங்களை கேட்டு திறக்கல, நான் திறக்கல.
ஏ தொற ஏ.
எனக்கு முதல்ல அவங்க அந்த பூட்டை திறந்து உள்ள வந்ததுக்கே பதில் சொல்லணும். போலீஸ்காரங்களா, நான் திறந்து விடாம நீங்க எல்லாரும் உள்ள வரலாமா? தட்டுங்க, என்ன வேணுமோ பண்ணுங்க. அவர் இல்லாதப்போ நீங்க வந்து தட்டுற அத்தனை பேருக்கும் நீங்க பதில் சொல்லணும், எனக்கு சொல்லணும்.
இல்லைன்னா திறந்து இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறேன்.
நீங்க முதல்ல எனக்கு நான் திறக்காம நீங்க உள்ள வந்ததுக்கே நீங்க ஏழு பேரும் பதில் சொல்லணும்.
அவங்க இல்லைன்னா அம்மா, அவங்க இல்லைன்னா திறந்து காமிச்சிட வேண்டியதானே? இல்லைன்ட்டு இல்லைன்னா நீங்க திறந்து காமிங்க.
இல்லைங்கிறதுனால தான் நான் இவ்வளவு தூரம் பேச இல்லைங்கிறதுனால தான் நான் பேசுறேன்.
செக் பண்ணிட்டு நாங்க எங்க பாட்டு போயிருவோம். நீங்க தனியாலாம் ஒண்ணும் இல்லை, உங்க பையன் உங்க கூட இருக்காரு.
இல்லைங்கிறதுனால தான் நான் பேசுறேன். என் வீட்டுக்காரர் இருந்தா அவரு வந்து பேசியிருப்பாரு.
கதவுடாதீங்க.
நான் ஏன் கதை விட போறேன்?
அம்மா, அதைத்தாம்மா திறந்து காமி சொல்கிறோம்.